ஆமூர் ஏரியில் குவாரி கொள்ளை, நூற்றுக்கணக்கான மரங்கள் அழிப்பு, மக்கள் அதிர்ச்சி. ஆமூர் ஏரியில் குவாரி அமைக்கப்பட்டு வழங்கப்பட்ட ஐம்பத்தி ஐந்து நாள் கால அவகாசம் முடிந்த நிலையில் நூற்றுக்கணக்கான மரங்கள் வேரோடு அகற்றப்பட்டு புதைக்கப்பட்டதும் எரிக்கப்பட்டதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. வனச்சரகர் குமார் உத்தரவின் பேரில் வனத்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் துணையோடு பல்லாயிரக்கணக்கான லோடுகள் சவுடு மணல் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. குவாரி காலம் முடிந்த பிறகும் அரசு அதிகாரிகள் உடந்தையாக செயல்படுவது சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. அதிரடி ஆட்சியர் பிரதாப் நேரடியாக களஆய்வு செய்து போலி ஆவணங்களை வைத்து கனிம வளத்தை கொள்ளையடித்த குவாரி உரிமையாளர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசுக்கு ஏற்பட்ட நிதி இழப்பை ஈடு செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்துகின்றனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜா.
அப்படியே எடுக்க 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 பா பத்து பாஞ்சு ரூபா ஹிட்டாச்சி வேலை செய்யுதுப்பா. போகலாம். ஆ
ஆ, இந்த சைடு திரும்ப கிளம்புறாப்பா.
குமார் குமார் சார் அனுப்பிச்சாங்களா?
ஆ ஆ
பேர் சார் ஐம்பத்தஞ்சு நாளாக மரம் பிடுங்குறாங்க. அப்போல்லாம் எதுவுமே தெரியல சார். தகவல் வரலையா உங்களுக்கு?
இல்லை, வந்து வான் பண்ணிட்டு போனோம். வந்து வான் பண்ணிட்டு போனோம்.
ஆ
ரேஞ்ச் ஆஃபீஸர்கிட்ட போங்க, அங்கே போயிட்டு தகவல் கொடுங்க அப்படின்னோம்.
ஆ
வரவே இல்லை.
உங்களுக்கு தகவல் சொல்லிட்டு மரத்தை பிடுங்கலாம்.
ம்
சார் பேர் சார்?
சாரங்கபாணி.
ஆ எந்த ஆஃபீஸ் சார்? சோழவரமா?
சோழவரம் இல்லை, பொன்னேரி எஸ்எஃப் சோசியல் ஃபாரஸ்ட்.
ஆ அதான் சார், எஸ்எஃப் தான் வருவீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏரின்னா எஸ்எஃப் தானே வரணும்.
இல்லை,
இல்லை சார், ஐம்பத்தஞ்சு நாளாக உங்களுக்கு இங்கே நூறு நூற்றம்பது மரம் பிடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியலையா சார்?
இதில் என்ன சார், என்ன தெரியுமா முக்கியம் இதில்?
ஆ
பொதுவான இது ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா பிடபிள்யூலேருந்து அவங்க வந்து நேராக ரேஞ்ச் ஆஃபீஸ் உள்ளார வந்து தகவல் கொடுத்துட்டு தான் உள்ளார வரணும், எந்த ஏரிக்கு போனாலும்.
ஆ ஆ
இப்போ டிஎஃப் ஆஃபீஸ் போயிட்டு இங்கே வரணும், ரேஞ்ச் ஆஃபீஸு எங்கெங்கே மரம் இருக்குதோ அதை வந்து அந்த மரத்தில் வந்து மரம் இருக்கிற ஏரியாவில் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், தள்ளி ஐம்பது மீட்டர் தள்ளி எடுக்கணுன்ட்டு. இப்போ யாருமே இல்லை, பிடபிள்யூ இடம்ன்றதுனால அவங்களே உள்ளார விட்டுடுறாங்க. ஏரி உள்ளார மரம் இருக்குதா இல்லையான்ட்டு பார்த்து அனுப்புறதில்ல. ஏ அவங்க ஆர்டர் வாங்கின உடனே ரேஞ்ச் ஆஃபீஸுக்கு தான் வரணும், சம்மந்தப்பட்ட ரேஞ்ச் ஆஃபீஸுக்கு வர மாட்டாங்க.
இப்போ எவ்வளோ மரங்கள் பிடுங்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டன்னுக்கு மேலே இருக்கும், நூறு ஆயிரம் டன்னுக்கு மேலே இருக்கும். அந்த பக்கம்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ மரங்க? நான் பார்த்துட்டேன், பெரிய விஷயம் இல்லை.
இப்போ தான் சார் ஸ்டாப் போட்டிருக்காங்க.
Script sir Maheshkumar sir.
வந்து பார்த்துருக்கேன் சார். சார் உங்களை உங்களை வேறு எங்கேயோ பார்த்துருக்கேன் உங்களை நான்.
சார் அந்த பக்கம்லாம் கூட ஏக பக்கம் ரெண்டு லாரி மறைஞ்சு போகுது சார் இதில்.
சார் அவ்வளோ கொடுக்கப்பட்ட அளவே எடுக்கிறதில்ல சார்.
சார் இது அளவு கிடையாது.
போட்டு கேள சார். இப்பயும்.
சரி அப்பண்ணா. அண்ணா, நான் போகிறேன்னு தானே எடுத்துக்கிறேன். விழுப்புரத்தில் வீடியோ எடுத்துக்கிறேண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.